அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஃபைசா. இன்றைக்கி Kayal Samayal பகுதியில் நம்ம பார்க்க போகிறது ஒரு சப்பாத்தி ரெடி பண்ணுற டைம்லேயே நம்ம வந்து குருமாவும் சேர்த்து ரெடி பண்ணிடலாம். ஸோ அந்த ஒரு சிம்பிளான ரெசிபியை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம்.
நம்ம சேனலில் முத முதல்ல பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பக்கத்திலே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அப்டேட்ஸ் வந்துட்டுருக்கும்.
அவசர குருமா செய்கிறதுக்கு நம்ம ஒரு பொடி மட்டும் ரெடி பண்ணி வச்சுப்போம். ஸோ இந்த பொடிக்கு ரெண்டே பொருள் போதும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ அதுதான் வந்து பொட்டுக்கடலையும் சோம்பும். இப்போ அரை கப் அளவுக்கு பொட்டுக்கடலை தான், அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு. இதை நல்லா மிக்சியில் பவுடராக நல்லாவே தூள் பண்ணி ஒரு ஏர்டைட் பாக்ஸில் போட்டு வச்சுங்க. ஸோ இதை வந்து ரொம்ப நாள் வச்சு யூஸ் பண்ணுறதை விட ஒரு மாதத்துக்கு ஒரு முறை அரைச்சி வச்சிட்டிங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ இந்த பவுடர் நம்மக்கிட்ட ரெடியாக இருந்துச்சுன்னா எந்த வகையான குருமாவாக இருந்தாலும் ஜஸ்ட் ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளே நம்ம ரெடி பண்ணிடலாம். ஸோ இப்போ ஒரு நான்ஸ்டிக் பேன்லேயோ அல்லது கடாயிலேயோ ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்குங்க. எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறம் பிரிஞ்சி இலை ஒரு பாதி, பட்டை ஒரு சின்ன துண்டு அளவுக்கு, கிராம் கிராம்பு ஒரு ஒன்றுலேருந்து ரெண்டு, ஏலக்காய் ஒன்றுலேருந்து ரெண்டு. இப்போ ஒரு ரெண்டு பேர் இருக்கீங்க அப்படின்னா இந்த அளவுக்கு தாராளமாக போதும். ஒரு ரெண்டு பல்லாரி வெங்காயம் மீடியம் சைஸ் எடுத்திருக்கேன். அதை நீட்டு நீட்டமாக கட் பண்ணி ஃப்ரை பண்ணிகிட்ருப்போம். ரெண்டு பல்லாரி வெங்காயத்துக்கு மூணு கொஞ்சம் பெரிய சைஸ் தக்காளி, அதை மிக்சியில் அரைக்க போகிறோம். அது கூட கார தேவைக்கு பச்சை மிளகாய், அதையும் தண்ணி விடாமல் நல்லா மிக்சியில் அரைச்சி எடுத்துருங்க. இப்போ அவசரமாக குருமாவோ குழம்போ எதுவும் வைக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து அரைச்சிட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும். ஸோ வெங்காயம் கொஞ்சம் வதங்கினதுக்கு அப்புறம் விருப்பப்பட்ட இஞ்சி பூண்டு விழுது, மஞ்சத்தூள், கருவேப்பிலை இதை எல்லாத்தையுமே சேர்த்து கொஞ்சமாக வதக்குங்க. ஒரு நிமிஷத்துக்குள்ளே நமக்கு இஞ்சி பூண்டு விழுது வாடை போயிடும். ஸோ வாடை போனதுக்கு அப்புறம் நம்ம மீதி இருக்கிற அரைச்சி வச்சுருக்கிற தக்காளி விழுதை இதோட சேர்த்துட்றோம். தக்காளி விழுது கூட கொஞ்சமாக தண்ணி விட்டு கொஞ்சம் அடுப்பை சிம்மில் வச்சு நம்ம குக் பண்ண போகிறோம். இது வந்து தக்காளி வாசனை போகிற வரைக்கும் நம்ம வதங்கினா போதும். இதுக்கு நம்ம தேவையான அளவுக்கு உப்பு, ஏற்கனவே பச்சை மிளகாய் நம்ம சேர்த்துருக்கோம். ஸோ எக்ஸ்ட்ராவாக உங்களுக்கு காரம் தேவை அப்படின்னா தனி மிளகாத்தூள் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக சேர்த்துக்கிறோம். இதை எல்லாத்தையுமே சேர்த்து கொஞ்சம் நல்லா வதக்கி விடுங்க. அடுப்பை சிம்மிலே வச்சுங்க. நம்ம கரம் மசாலா பவுடர், வீட்டிலையே செய்யக்கூடிய கரம் மசாலா பவுடர், அதோட லிங்க்கும் நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். ஸோ எல்லாத்தையுமே இப்போ மிக்ஸ் பண்ணியாச்சு. கம கமன்னு குருமா இப்போ ரெடி ஆகிட்டுருக்கு. ஸோ இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு எக்ஸ்ட்ராவாக என்னென்ன தேவையோ, பன்னீர் தேவைன்னா பன்னீர் ஆட் பண்ணிக்கலாம், அல்லது காலிஃப்ளவரோ அல்லது வெஜிடபிள்ஸ் எதுவும் சேர்க்குறதா இருந்தாலும் இந்த ஸ்டேஜில் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் குக் பண்ணால் போதும். பொடியை நம்ம இப்போ ஆட் பண்ண போகிறோம். குருமாவாக இருந்தாலும் சரி, குழம்பாக இருந்தாலும் சரி, கொஞ்சம் தேங்காய் விட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் வந்து நம்ம கொலஸ்ட்ரால் உள்ளவங்களோ அல்லது சுகர் பேஷண்ட்டோ அவங்களுக்கெல்லாம் வந்து நம்ம தேங்காய் சேர்க்க முடியாது. ஸோ அந்த மாதிரி உள்ளவங்க இந்த மாதிரி பொட்டுக்கடலையை நம்ம அரைச்சி ரெடியாக வச்சுக்கிட்டோம்னா எல்லா வகையான குருமாவுக்கும் குழம்புக்கும் நம்ம சேர்த்துக்கலாம், ரொம்ப ருசி கொடுக்கும். இப்போ இதை வந்து நம்ம குருமாவில் சேர்க்க போகிறோம். குருமா நல்லா கொதிச்சிட்ருக்கு. இந்த லாஸ்ட்டு ஸ்டேஜில் இப்போ இறக்க போகிறோம் அப்படின்னா ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு முன்னாடி நம்ம இதை சேர்த்தா போதும். ஸோ இந்த பொட்டுக்கடலை கலவையை சேர்த்ததுக்கு அப்புறம் ஒரு தேவையானா கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக தண்ணியை ஆட் பண்ணிக்கலாம். இது ரொம்ப ஒரு திக்னஸ் கொடுக்கும் உங்களுக்கு. ஸோ இன்னும் கொஞ்சம் தண்ணியாக வேணும் அப்படின்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கொஞ்சம் அடுப்பை சிம்மில் வச்சு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் கொதிக்க விட்டால் போதும். சுவையான எம்டி குருமா ரெடி ஆயிடுச்சு. இது வந்து பேசிக்காக உள்ளது, சிம்பிளாக. இது கூட உங்களுக்கு வேறு எதுவுமே தேவையில்லை. ஆனால் எக்ஸ்ட்ராவாக பன்னீர் வேணும், பீஸ் வேணும், வெஜிடபிள்ஸ் ஆட் பண்ணோம்னா இதில் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோ ருசியாக இருக்கும், சட்டுன்னு செஞ்சிடலாம். சப்பாத்தியோட இந்த குருமா நல்லா சூப்பராக இருக்கும். லைட்டாக புளிப்பு சுவையோடு சாப்பிட்றதுக்கு ரொம்ப ருசியாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு உங்கள் கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். Kayal Samayal பகுதி.